Hi students, thiranari Thervu 2024ஆம் ஆண்டுக்கான தேர்வு முடிவுகளுக்கான தேதி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி நடைபெற்றது. சுமார் 2,35,025 மாணாக்கர்கள் வந்து பங்கு பெற்றனர். இதில் வந்து 1500 மாணவர்கள் செலக்ட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 750 அரசு பள்ளி மாணாக்கர்கள், அதுக்கப்புறம் வந்து அடுத்து 750 வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி அப்படின்னு சொல்லி 1500 மாணவர்களுக்கு மாதம் 1500 ரூபாய் 2 வருடங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான தேர்வு முடிவுகள் இன்று காலை 11 மணிக்கு, அதாவது 20/12/2024 வெள்ளிக்கிழமை 11 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வுகளை வந்து நீங்கள் www.tgetn. அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த வெப்சைட் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ரிசல்ட் அப்படிங்கிற பேஜை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் நீங்கள் உங்களுடைய register number and date of பர்த்தை போட்டு உங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். கட் ஆஃப் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு 85 மேலே எடுத்திருந்தால் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து தனியார் பள்ளி மாணவர்களுக்கு 95க்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 93 கூட பாசிபிள் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. எது அப்படிங்கிறது நாளைக்கு ரிசல்ட் வந்தால் பிறகு தான் தெரியும். கூகுள் ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் போய் TGE அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி .in அப்படின்னு டைப் பண்ணாவே ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த வெப்சைட் உங்களுக்கு வந்துடும். tge.tn அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் வெப்சைட்டே அது வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இது மாதிரி ஒரு அப்பீரியன்ஸ் வரும். இதில் ரிசல்ட் அப்படிங்கிற அந்த பேஜை கிளிக் பண்ணிக்கணும். ஸோ இதை கிளிக் பண்ணணுமே ஃப்ரெண்ட்லேயே உங்களுக்கு வரும், thiranari Thervu 2024க்கான தேர்வு முடிவுகள் அப்படின்னு சொல்லி தமிழ் இலக்கிய திறனறி தேர்வு முடிவுகள். ஸோ இப்போ அதை கிளிக் பண்ண அப்படின்னா க்ளோஸ்டு அப்படின்னு தான் வரும். So Tamil Nadu Tamil talent search exam result closed அப்படின்னு வரும். ரிசல்ட் விடுற அன்னைக்கு காலையில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்கான நீங்கள் எப்படி 11th result பார்த்துருப்பீங்க, அதே போல் உங்களுக்கு பார்க்குறதுக்கான ஒரு அப்பீரியன்ஸ் வரும். ஸோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் மார்க்கை கண்டிப்பாக கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.